கனடாவின் நாடாளுமன்றத்தில் கடந்த நவம்பர் 17ஆம் திகதி ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது. கனடாவின் புதிய 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த பட்ஜெட் வெறும் எண்களின் தொகுப்பு மட்டுமல்ல, இது கனேடிய தொழிலாளர்கள் மற்றும் கனடாவுக்கு புதிதாக வந்திருக்கும் குடியேற்றவாசிகள் தங்கள் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திட்டமாகும். இந்த பட்ஜெட்டில் தனிப்பட்ட ஆதரவு பணியாளர்களுக்கான புதிய பண உதவி, வெளிநாட்டு படிப்பை அங்கீகரிப்பதில் மிகப்பெரிய மாற்றம் மற்றும் வேலை இழப்பவர்களுக்கு பாதுகாப்பு என பல அதிரடி அறிவிப்புகள் உள்ளன. இது பற்றிய முழுமையான விவரங்களை இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக, கனடாவின் சுகாதாரத்துறையில் முதுகெலும்பாக திகழும் தனிப்பட்ட ஆதரவு பணியாளர்கள், அதாவது பர்சனல் சப்போர்ட் ஒர்க்கர்ஸ் PSW பற்றிய அறிவிப்பு. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நீண்டகால பராமரிப்பு இல்லங்களில் இருப்பவர்களை பேணி காப்பதில் PSW பணியாளர்கள் மிக முக்கிய பங்காற்றுகின்றனர். இவர்களின் இந்த மகத்தான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் பட்ஜெட் 2025 ஒரு புதிய சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதுதான் புதிய 5 ஆண்டு தனிப்பட்ட ஆதரவு பணியாளர் வரிச்சலுகை. கூட்டாட்சி அரசாங்கத்துடன் ஊதிய உயர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாத மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களில் பணிபுரியும் தகுதியான PSW பணியாளர்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும். இவர்கள் தங்கள் தகுதியான வருமானத்தில் 5% சமமான தொகையை வருடத்துக்கு அதிகபட்சமாக 1100 வரை திரும்ப பெறக்கூடிய வரிச்சலுகையை பெறலாம். குறிப்பாக இருதரப்பு ஒப்பந்தங்கள் மூலம் ஊதிய உயர்வு நடைமுறைப்படுத்தப்படாத பிராந்தியங்களில் உள்ள குடியேற்ற பராமரிப்பு பணியாளர்களுக்கு இது மிகப்பெரிய நிதி உதவியாக இருக்கும். அவர்கள் பொருளாதார ரீதியாக அங்கீகரிக்கப்படுவதையும் சிறந்த ஆதரவை பெறுவதையும் இந்த திட்டம் உறுதி செய்கிறது. அடுத்ததாக, கனடாவுக்கு புதிதாக வரும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பொறியாளர்கள் மற்றும் கட்டுமானத்துறை வல்லுநர்களுக்கான மிக முக்கியமான செய்தி. பல ஆண்டுகளாக வெளிநாடுகளில் படித்துவிட்டு கனடா வரும் திறமையான பணியாளர்கள் தங்கள் துறையில் பணிபுரிவதற்கான உரிமத்தை பெறுவதில் நீண்ட தாமதங்களையும் தெளிவற்ற நடைமுறைகளையும் சந்தித்து வருகின்றனர். இந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக பட்ஜெட் 2025 97 மில்லியன் மதிப்பிலான வெளிநாட்டு தகுதி அங்கீகார நடவடிக்கை நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 2026 தொடக்கம் 27வது நிதியாண்டில் தொடங்கும். இதன் நோக்கம் மிக தெளிவானது, அதாவது வெளிநாட்டு தகுதிகளை மதிப்பிடுவதற்கான செயல்முறையை எளிமையாகவும் வேகமாகவும் நியாயமாகவும் மாற்றுவது. அதிக வெளிப்படைத்தன்மை, அதாவது விண்ணப்பதாரர்களுக்கு என்ன தேவை, எவ்வளவு காலம் எடுக்கும், என்னென்ன படிகளை முடிக்க வேண்டும் என்பதை தெளிவாக தெரியும். குறிப்பாக சுகாதாரத்துறை மற்றும் கட்டுமானம் போன்ற அதிக தேவையுள்ள துறைகளில் கவனம் செலுத்தப்படும். இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான திறமையான குடியேற்றவாசிகள் மிக விரைவாக தங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலைகளில் சேர முடியும். இது கனடாவின் தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்புவதோடு தகுதியான நிபுணர்களுக்கு ஒரு நியாயமான வாய்ப்பையும் வழங்கும். அடுத்ததாக, வேலை தேடுவது மற்றும் தங்களை மேம்படுத்திக் கொள்வது தொடர்பான அறிவிப்பு. பல நேரங்களில் திறமையான பணியாளர்களும் சரி, புதிதாக வந்தவர்களும் சரி, சரியான வேலையை கண்டுபிடிப்பதில் சிரமப்படுகிறார்கள். காரணம், வேலைவாய்ப்பு இணையதளங்கள் பல இடங்களில் சிதறி கிடக்கின்றன. இதை மாற்ற பட்ஜெட் 2025 ஒரு புதிய தேசிய டிஜிட்டல் வேலைகள் மற்றும் பயிற்சி தளத்தை அறிமுகப்படுத்துகிறது. இதற்காக 5 ஆண்டுகளில் 50 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது.
மேலும் தொடர்ந்து செயல்பட 8 மில்லியன் நிதியும் வழங்கப்படும். இந்த தளம் தனியார் துறையுடன் இணைந்து உருவாக்கப்படும். இதில் வேலைவாய்ப்புகள், விண்ணப்ப கருவிகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். கனடாவின் எந்த மூலையில் இருந்தும் குடியேற்றவாசிகள் வேலை தேடவும் விண்ணப்பிக்கவும் தங்கள் திறனை வளர்த்துக் கொள்ளவும் இது உதவுகிறது. நான்காவதாக, உலகளாவிய வர்த்தக மாற்றங்கள் அல்லது பொருளாதார தடைகளால் வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படும் போது தொழிலாளர்களை பாதுகாப்பது மிக முக்கியம். இதற்காக அரசாங்கம் சில வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. வரிகள் மற்றும் சந்தை உறுதியற்ற தன்மையால் பாதிக்கப்படும் தொழிலாளர்களுக்கு உதவ மேம்படுத்தப்பட்ட வேலைவாய்ப்பு காப்பீடு ஆதரவாக 3.6 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதலாளிகள் ஆட்குறைப்பு செய்வதை தவிர்க்க தற்காலிக EI work sharing திட்டத்துக்கு 370.5 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களுடன் இணைந்து பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு உதவிகளை வழங்க தொழிலாளர் சந்தை மேம்பாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் 570 மில்லியன் வழங்கப்படுகிறது. பணியாளர் கூட்டணிகள் மற்றும் புத்தாக்க நிதிக்காக 5 ஆண்டுகளில் 382.9 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேலை இழக்கும் அபாயத்தில் இருக்கும் கனேடியர்கள் விரைவாக வேறு திறன்களை கற்றுக்கொள்ளவும் வருமானத்தை பாதுகாக்கவும் இந்த நடவடிக்கைகள் உதவும். ஐந்தாவதாக, கனடாவில் தற்போது வீடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி உள்ளது. இதற்கு ஆயிரக்கணக்கான புதிய பணியாளர்கள் தேவை. இதை ஈடுகட்ட யூனியன் பயிற்சி மற்றும் புத்தாக்க திட்டத்தை விரிவுபடுத்த 75 மில்லியன், அதாவது 3 ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எலக்ட்ரீஷியன், வெல்டர், பிளம்பர் மற்றும் கனகரக உபகரணங்களை இயக்குபவர்கள் போன்ற ட்ரெட்ஸில் வர்த்தகங்களில் சேர கனேடியர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். பயிற்சியின் போதே சம்பாதிக்கவும் தொழிற்சங்கம் தலைமையிலான வழிகாட்டுதலை பெறவும் இது வழிவகுக்கும். மேலும் ஒரு புரட்சிகரமான மாற்றமாக கூட்டாட்சி கட்டுப்பாட்டில் உள்ள தொழில்களில் போட்டியிடாத ஒப்பந்தங்களை கட்டுப்படுத்த பட்ஜெட் முன்மொழிகிறது. இதன் மூலம் பணியாளர்கள் தாராளமாக வேலை மாறலாம் அல்லது சட்ட ரீதியான தடைகள் இல்லாமல் சொந்தமாக தொழில் தொடங்கலாம். இது திறமையானவர்களுக்கு அதிக ஊதியத்தையும் சிறந்த வாய்ப்புகளையும் உருவாக்கும். இது குறித்து அமைச்சர்களின் கருத்தை பார்த்தோமாக இருந்தால், நிதியமைச்சர் சாம்பெயின் அவர்கள் கனேடிய தொழிலாளர்களை தமது பொருளாதாரத்தின் சக்தி என்று கூறியுள்ளார். வேலைவாய்ப்பு அமைச்சர் பாட்டி ஹைது நாங்கள் தொழிலாளர்களுக்காக நிற்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் பட்ஜெட் 2025 என்பது வெறும் நிதி அறிக்கை மட்டுமல்ல, இது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான ஒரு வரைபடமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக வந்தவர்களுக்கு இது வேலைகளை விரைவாக பெறுவதற்கும் நியாயமான முறையில் நடத்தப்படுவதற்கும் கனடாவில் செழித்து வளர்வதற்கும் ஒரு உண்மையான வாய்ப்பை வழங்குகிறது. இந்த பட்ஜெட் அமலுக்கு வரும்போது விழிப்புடன் இருங்கள், வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் இதேபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.